நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வாழ்க்கையை வெறுத்தவர்களையும் வாழ வைக்கும் வாழைக்காய் பூஜை. இந்த பூஜை செய்வது எப்படி, எந்த நாளில் செய்தால் மிகவும் நல்லது, இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கிறோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வாழ்வை வளமாக்கக்கூடிய வாழைக்காய் பூஜை செய்வது எப்படி, இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். இந்த காணொளியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் பார்த்து முழு பலனையும் பெறுங்கள். வாழ்க்கையில் பலவித கஷ்டங்களையும் சந்தித்து வரக்கூடிய, உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து கடன் வாங்கி வட்டி கட்டியே வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களின் வாழ்வும் வளமாகக்கூடிய வாய்ப்புகளை செய்யக்கூடியது இந்த வாழைக்காய் பூஜை. இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்திலோ இதை செய்தால் மிகுந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மிகு பலன்களை பெறுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம், அமாவாசை வரக்கூடிய நாளுக்கு முதல் நாளிலேயே எங்காவது ஒரு வாழை தோட்டத்திற்கு சென்று அந்த வாழை தோட்டத்தில் இருக்கக்கூடிய மொந்தன் காய்கள் என்று சொல்லக்கூடிய பஜ்ஜி செய்வதற்கு கடைகளில் பயன்படுத்தக்கூடிய வாழைக்காயின் ஒரு தாரை எந்தவிதமான பேரமும் பேசாமல் அவர்கள் சொல்லக்கூடிய விலைக்கே வாங்கி வந்துவிட வேண்டும். விலை சற்று அதிகமாக இருந்தாலும் விலையை குறைத்து கொள்ளும்படி கேட்காமல் நீங்கள் இதை வாங்கி வர வேண்டும். வாங்கி வந்த இந்த வாழைத்தாரில் கீழிருந்து மேலாக சிகப்பு நிற பேனாவினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் தொந்தரவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தையும் இந்த வாழைத்தாரில் கீழிருந்து மேலாக எழுத வேண்டும். வாழைக்காய்களில் எழுதக்கூடாது. அந்த வாழைத்தாரை தாங்கி இருக்கக்கூடிய தண்டு போன்ற பகுதியில் மட்டுமே இதை நீங்கள் எழுத வேண்டும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் எழுதிய பிறகு ஒரு இறுக்கமான சாக்கு அல்லது துணியை கொண்டு இந்த வாழைத்தாரை மூடி வைத்துவிட்டு மறுநாள் காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை அல்லது அமாவாசை நாளன்று காலை இந்த காயை பிரிப்பதற்கு முன்பாக நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் திருவிளக்கேற்றி தூபதீபம் காட்டிய பிறகு இந்த வாழைக்காய் மூடி வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகள் எழுதப்பட்ட பக்கத்தில் தூபதீபம் காட்டி நீங்கள் மூடியிருக்கக்கூடிய துணி அல்லது சாக்கினை எடுத்துவிட வேண்டும். அவ்வாறு எடுத்த பிறகு உங்கள் வீட்டில் அல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இந்த வாழைக்காய்களை பொரியல் செய்து சாப்பிடவோ, பஜ்ஜி பலகாரங்கள் செய்து சாப்பிடவோ, பழமாக பழுக்க வைத்து சாப்பிடவோ உதவும் வகையில் ஒருவருக்கு எவ்வளவு காய்கள் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி எண்ணி கொடுக்காமல் உங்கள் கைகளில் எவ்வளவு வருகிறதோ அவ்வளவையும் எடுத்து அக்கம் பக்கத்தினர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய வாழைக்காய் பூஜையானது உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய வாழ்வை வளமாக்கக்கூடியது. இதே முறையை நீங்கள் தொடர்ந்து மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ செய்து வந்தால் உங்கள் வாழ்வை வளமாக்கக்கூடியது இந்த வாழைக்காய் பூஜை. இது மிகவும் எளிய முறையில் அனைவரும் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பூஜை. இந்த பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது முழு நம்பிக்கையுடன் செய்தால் உங்களுக்கான பலன் இரட்டிப்பாக மிக வேகமாக கிடைக்கும். அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய இந்த வாழைக்காயினை வாங்கி காயை வாங்கி பூஜைகள் செய்து உங்கள் வாழ்வினை வளமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.